ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அரிசியை சுத்தமாக நம்ம தண்ணியில் கழுவி எடுத்து ஊற வச்சிடலாம். வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ தள்ளாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் அரிசி வந்து சுத்தமாக கழுவி ஒரு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஊறிட்ட சைடில் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ இல்லை ஒரு முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கனு தயிரும் உப்பும் சேர்த்து நான் கலக்கி வச்சுருக்கேன். அது ஊறட்டும். முட்டையும் சேர்க்க போகிறேன் இன்றைக்கி நான் பிரியாணியில். முட்டை வேக வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வந்து சிம்மில் வச்சுருக்கேன், அது பாட்டுக்கு வேகட்டும் ஒரு சைடில். நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு எட்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பெரிய சைஸில் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மெல்லிசாக நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக ஒரு பிளேட்டில். அடுத்து வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அந்த பிரியாணிக்கு தகுந்த மாதிரி. நான் பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஒரு புடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி அளவு ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி பெரிய சைஸு கட் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா மெல்லிசாக இருக்கட்டும். வாங்க இப்போ வந்து தண்ணி வச்சுருக்கேன் ஒரு பவுலில், அது நல்லா சூடு ஏறட்டும். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருக்கோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கனமான பாத்திரத்தை நான் இந்த பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான ஆயில், எவ்வளோ அரிசி நம்ம எவ்வளோ சிக்கன் போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் ஆயில் எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த மெஜர்மெண்ட்டெல்லாம் நான் வந்து இப்போது கரெக்டாக நான் எடுக்கலை. நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு எப்படின்ட்டு ஒரு அளவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. ரொம்ப சூடு ஏறல, ஒரு மீடியமான சூடு இருக்குது. நம்ம இப்போ பட்டை லவங்கம் பச்சை மிளகா வெங்காயம் இது மூணு ஒரே டைம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது பொன்னிறமாக வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்கினா தான் நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணி. பாருங்கள், மெலிசா நீளமாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரே சைஸில் கட் பண்ணணும். ஒரு பெரிய சைஸு ஒன்று சின்ன சைஸில் இருந்தால் ஒன்று வதங்கும், இன்னொன்று வதங்காது. ஒரே மாதிரி எல்லாமே வதங்கினா நல்லாயிருக்கும். பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும் இது பிரியாணிக்கு. ஹையில் இருக்கட்டும் ஸ்டவ்வு. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன், நல்லா வாசனையாக இருக்கும், ஜீரணாகும். பிரியாணிக்கு சோம்பு எப்போவுமே நான் சேர்க்குவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து அரிசிக்காக நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை பாயில் பண்ணி எடுக்க போகிறேன் அரிசி. அதில் வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை சேர்த்து நல்லா கொதிக்கிட்டு வந்த தண்ணி பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணும்னு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் செய்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க நான் எவ்வளோ போடுறேன்னு சொல்லிவிட்டு. இப்போது நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலக்குனாக்கா நல்லா வாசனை சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும். வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டு. அடுத்து இப்போ நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, தக்காளி மூணும் வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். மூணு ஒன்றா சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பெரிய சைஸு மூணு தக்காளி, ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சிங்கன்னா நம்ம ஈஸியாக இருக்கும் எடுத்து சேர்த்து உடனே வதக்குறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிய நம்ம நல்லா பேஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் மிளகா பொடி இது எண்ணெயில் சேர்த்தா நல்லா கலராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சேர்க்குறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறம் மீதி உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையானது பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அதுக்கு பார்த்து நீங்கள் இந்த மிளகா பொடியை போட்டுக்கோங்க. நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயில் போட்டால் நல்லா கலராக இருக்கும் பிரியாணி. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம் இதை. இப்போ வந்து தயிர் நான் வந்து ஒரு அரை கப்பு தயிர் வச்சுருக்கேன். தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து இப்போ கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, மீடியம் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மசாலா வதங்கும் போதே நல்லா வாசனை வருது. நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசாலாவை நம்ம ஃப்ரை பண்ணால் சாப்பாடு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடியும் பிடிக்கல பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி பேஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். புதினா, கொத்தமல்லி எதுவுமே அதில் தெரியல, அந்தளவுக்கு நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஊற வச்சுக்கிறோம் இல்லையா, தயிர் கொஞ்சமாக தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து நான் கலக்கி வச்சுருந்தேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு தயிர் சேர்த்து நான் பண்ணுறேன்னா, ஊறுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாஃப்டாக அப்படின்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். நான் கிரேவி செஞ்சாலும் இது மாதிரி தான் ஊற வைக்குவேன். பிரியாணிக்கு இதே மாதிரி தான் செய்வேன். நான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேகட்டும். வெந்ததும் இந்த சைடு தண்ணி கொதிக்குது. கொதித்த தண்ணியில் நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பாதி அரிசி வெந்தால் போதும். நம்ம அப்போது இதை வந்து தண்ணி எடுத்துகிட்டு பிரியாணியில் சேர்க்கலாம். அது வரைக்கும் இது வேகட்டும். இதுக்கு நம்ம இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் நல்லா உரப்பாக வர அளவுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா கலக்கிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு நான் சேர்த்து மூடி வைக்கிறேன். அது வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே அரிசி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த சைடு பாதி அரிசி தான் வெந்திருக்கு. சீரக சம்பா செம்ம வாசனையாக இருக்குது. சீரக சம்பா அரிசியில் பிரியாணி செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாதி அரிசி வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடித்து தண்ணியை எடுத்து வச்சிடலாம். சைடில் கறி இந்த தண்ணி இப்படியே இருக்கட்டும். நீ கீழே வடித்து போடக்கூடாது, ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம், தேவைப்படும். சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். வெந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ இப்போ இதை லைட்டாக கலக்கி பார்க்கலாம். கலக்கிட்டு பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு தெரியும், அதிலே தண்ணி விட்டுருக்கு அந்த சிக்கன்லேயே. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம் அது வேகிறதுக்காக. நான் வந்து இப்படி தான் செய்வேன், நல்லா டேஸ்ட்டாக வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தள்ளாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி அதை செய்கிறதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். லெக் பீஸ் தான் போட்டிருக்கேன், எதுவுமே உடையாமல் முழுசாக இருக்குது பாருங்கள். நம்ம மெதுவாக தான் நம்ம அதை கலக்கி விடணும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த அந்த சாப்பாடை எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் காத்துட்டே இருப்பேன் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு. இந்த மாதிரி நல்லா அகலமாக கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ முட்டை வேக வச்சுருக்குறோம், ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாக நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பரான ஒரு வாசனைங்க. முட்டை ரெடியாக இருக்குது. நான் வந்து ஒரு நாலு அஞ்சு முட்டை தான் நான் சேர்க்க போகிறேன். சும்மா சாப்பிட்றதுக்காக பிரியாணியில் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னுட்டு நான் வந்து முட்டையை இன்றைக்கி சேர்க்குறேன். கலக்கிட்டு அங்கங்கே ஒரு ஒரு முட்டையை வச்சு லைட்டாக அது மேலே சாதத்துக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்ல கமகமன் வாசனையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். லைட்டாக கொஞ்சம் சாப்பாடு முட்டை மேலே போட்டால் கொஞ்சம் அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கும் இல்லையா, அதனால் போட்டு நம்ம கவர் பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரியாணி பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதாங்க, இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் லைட்டாக இப்போது கஸ்தூரி மேத்தி தூவி விட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக கமகமானு இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை தூவிட்டு நம்ம இப்போ ஒரு பிளேட் போட்டு கவர் பண்ணிடலாம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி வடித்தோம் இல்லையா, அந்த சாப்பாட்டு தண்ணி, அதை எடுத்து இது மேலே வச்சு மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு சிக்ஸ் மினிட்ஸு போதும், ஒரு ஆறு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. சூப்பரான ஒரு சீரக சம்பா சிக்கன் பிரியாணி அழகாக ரெடி ஆகிடுச்சிங்க முட்டையோட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாய்.